வேளாங்கண்ணி மாதா அளித்த மூன்று காட்சிகள். முதல் காட்சி. நாகப்பட்டினத்திற்கு அருகே வேளாங்கண்ணி என்னும் சிற்றூரில் அண்ணா பிள்ளை தெருவில் உள்ள ஒரு சிறுகுளம். அதன் கரையில் ஓர் ஆலமரம். நாகைக்கு பால் கொண்டு சென்ற சிறுவன் களைப்பாற அந்த மரத்தடியில் அமர்ந்த சிறிது நேரத்தில் திடீரென ஒரு பேரொளி அவன் முன் வீசியது. அழகு மங்கையும் அவள் கையில் தவழ்ந்த பால் முகத்தான மாசில்லா குழந்தையும் அவனிடம் வந்தனர். அம்மங்கை அச்சிறுவனிடம் குழந்தைக்கு பால் கேட்டாள். சிறுவன் கொடுத்து குழந்தை குடிப்பதை கண்டு மகிழ்ந்தான். ஒளி தோய்ந்து காட்சி மறைந்தது. மெய்மறந்து நின்ற சிறுவன் தன்னுணர்வு பெற்றவுடன் எழுந்து நாகைக்கு நடந்தான். காலம் தாழ்த்தி வந்ததற்கும் குறைந்துள்ள பாலுக்கும் மன்னிப்பு கோரி பாத்திரத்தை திறந்தான். ஆச்சரியம், பால் குறையவில்லை, மாறாக நிறைந்து வழிந்தது. வேளாங்கண்ணியில் நடந்த நிகழ்ச்சியை அறிந்த நாகை பெருங்குடி மகனார் அன்னை தோன்றிய ஆலமரத்திற்கடியில் விரைந்து சென்றார். அன்னையை காட்சியில் கண்டு வேரறுத்த மரம் போல் வீழ்ந்து அன்னையை வணங்கினான். அந்த குளமே இப்பொழுது மாதா குளம் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறது. இரண்டாம் காட்சி. இப்பொழுதுள்ள மாதா குளத்திற்கும் கோவிலுக்கும் இடையில் இருந்த நடுத்திட்டு என்னும் இடத்தில் முடவனான சிறுவன் மோர் விற்று கொண்டிருந்தான். கொடூரமான வெயிலில் நடந்து களைத்தவர்கள் மோர் வாங்கி சாப்பிடுவது வழக்கம். ஒரு நாள் திடீரென பேரொளி கண்டான். அதனோடே பேரழகான ஒரு தாயையும் குழந்தையையும் கண்டு ஆனந்த பரவசமானான். மோர் கேட்ட அந்த தாய்க்கு மோர் கொடுக்க இருவரும் பருகினர். மேலும் நாகை சென்று நல்ல மனிதர் ஒருவரிடம் கூறி தனக்கொரு ஆலயம் அமைத்திடுமாறு அம்மாது அவனை கேட்டாள். முடவன் தயங்கினான். தன் இயலாமையை எண்ணி வருந்தினான். எழுந்து நட என்றாள் அன்னை. முடவன் எழுந்தான், நடந்தான், ஓடினான். நாகைக்கு செய்தியை அறிவித்தான். அவனே அந்த செய்திக்கு சாட்சி. நம்பி ஓடி வந்த அந்த நல்ல குடிமகனும் நடுத்திட்டில் ஒரு ஓலை கோவிலை கட்டி வைத்தனர். காட்சி தந்தவாறு ஒரு சுரூபமும் செய்து வைத்தனர். அன்னை தந்த சிறுவனின் அற்புத உடல் நலம் அனைவர் காதிலும் எட்டத் தொடங்கியது. மக்கள் கூட்டம் வரத் தொடங்கியது. அவ்வன்னையை ஆரோக்கிய மாதா என்று அழைத்து வணங்கினர்.
மூன்றாம் காட்சி. 17ஆம் நூற்றாண்டில் ஒரு போர்த்துகீசிய கப்பல் சீனாவிலிருந்து இந்தியா வந்து கொண்டிருந்த பொழுது வங்க கடலில் புயலால் தாக்குண்டது. கப்பலோட்டிகள் கதி கலங்கி விண்ணக அன்னையை நோக்கி மன்றாடினர். தாயே, நலமுடன் கரை சேர்த்தருளும், ஆலயம் ஒன்று அழகுற அமைப்போம் என்று நேர்ந்து கொண்டனர். பேய் காற்று ஓய்ந்தது. இருண்ட வானம் ஒளி தந்தது. மரக்கலமும் வேளாங்கண்ணி கரை போய் சேர்ந்தது. அன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள். அதே இடத்தில் அன்னைக்கொரு ஆலயம் எழுப்பினர். அதுதான் இன்று அழகுற எழுந்து நிற்கும் புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல ஆலயங்களுக்கு முன்னோடியாக அமைந்தது. அதே செப்டம்பர் 8ஆம் நாள்தான் பேராலய ஆண்டு திருவிழாவும் இன்றும் நடைபெற்று வருகின்றது.